வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர தமிழும் தமிழகமும் தலை நிமிர modi யின் கேரண்டி இருக்கு, பயம் எதற்கு?
இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
சிவகங்கை லோக்சபா தொகுதியில் பாரதிய ஜனதா சார்பில் போட்டியிடும் DevanathanYadav ஆலங்குடி பகுதியில் வாக்கு சேகரித்தார்.
நீங்க கார்த்திக் சின்னத்துக்கு வாக்களிச்சீங்கன்னா திமுக நிக்கல, அண்ணா திமுக நிக்கல, Chidambaram என்று 40 ஆண்டு காலம் இந்த தொகுதியை நாசம் செய்த நாசி கிருமிகள் இங்கே நிற்கிறார்கள். இந்த தேசத்தை நாசம் செய்த நாசி கிருமி நம்பர் 1 ப. Chidambaram அவர்கள். 2004 முதல் 2014 வரை சகோதரிகளே பத்திரிகை படித்திருப்பீர்கள். எத்தனை தீவிரவாத இயக்கம் இங்கே, எத்தனை வன்முறைகள், வெடிகுண்டுகள். 2014 முதல் 2024 வரை நம்முடைய பாரத பிரதமர் நாட்டை சுத்தம் செய்திருக்கிறார். தீவிரவாதிகளை ஒழித்து கட்டியிருக்கிறார். தீவிரவாதமே கிடையாது, ஒரு இடத்திலும் வெடிகுண்டு கிடையாது. நிம்மதியாக நம்முடைய மக்கள் இருக்கிறார்கள். இந்த நிம்மதி தொடர வேண்டும் என்றால் தாமரைக்கு வாக்களியுங்கள். 80 கோடி மக்களுக்கு 5 கிலோ அரிசி கொடுக்கிறார் modi ஐயா. அவரும் அவர் வீட்டு பணத்தை தரவில்லை. வரியிலிருந்து நிச்சயம் செய்து மக்கள் நலனுக்காக, ஏழை மக்களுக்காக கொடுக்கிறார். உடனே உரிமை தொகை ஒன்று கொடு. உரிமை தொகையில் எவ்வளவு பிரச்சனை நீங்களெல்லாம் சந்தித்து உரிமை தொகை வருகிறது உங்களுக்கெல்லாம்? யாருக்காகவும் உரிமை தொகை வரவில்லை. அது நம்ம வீட்டு பணம், நம்ம வீட்டு பணம் இல்ல, உங்க வீட்டு பணம். உங்க புருஷன், உங்க அண்ணன் தம்பி குடிக்கிற பணத்தை எடுத்து சாராயம் வித்து அதுல ஆமா சாராயம் விற்கிறதுக்கு காரணம் யாரு? நீங்க தான். நீங்க தான் வாக்களிச்சுங்க உங்களுக்கு. இந்த முறை திமுக வாக்களிக்காதீங்க. கரெக்ட். திமுக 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 நம்பர் வந்து அக்கா அக்கா திமுக வந்து ஓட்டு கேட்டா சாராய கடை கொண்டு வந்த உங்களுக்கு ஓட்டு கிடையாது சொல்லுங்க. சாராய கடை ஒழிக்க வேண்டும் என்றால் தாமரைக்கு வாக்களிங்க. திமுகவின் அட்டூழியம் இந்த மாதிரி தான் நடக்கும். வேற பொதுக்கூட்டத்தில் உள்ள போவாரா? தமிழ்நாடு அரசு போட்டு அரசு அதிகாரியா இருக்கணும். பொதுக்கூட்டத்தில் நடுவில் வரீங்க, நடுவில் தலையை மீறீங்க. மரியாதைக்குரிய வாக்காளர் பெருமக்களே, இந்த அடிமைகளை விரட்ட வேண்டும் என்றால் தாமரைக்கு வாக்களியுங்கள். 40 ஆண்டு காலம் இந்த சிவகங்கை பாராளுமன்றத்தை நாசமாக்கிய Chidambaram த்துக்கு எதிராக தாமரைக்கு வாக்களியுங்கள். 40 ஆண்டு காலம் இந்த இடத்தில் ஒரு தொழிற்சாலை கிடையாது. இங்கு இருக்கின்ற மக்கள் பஞ்சம் பிழைக்க வெளிநாட்டிற்கும் பஞ்சம் பிழைக்க சென்னைக்கும் கோயம்புத்தூருக்கும் திருப்பூருக்கும்.
மலையா இழைக்கிறார்கள். ஆனால் ப. Chidambaram உம் திராவிட முன்னேற்ற கழக தலைவர் ஸ்டாலின் அவர்களும் துபாய்க்கும் இலங்கைக்கும் பறந்து கொண்டிருக்கிறார்கள். இங்கே மது ஒவ்வொரு கிராமத்திலும் சாராயக்கடை, சாராயக்கடை மூட வேண்டும் என்றால், இது போன்ற அத்துமீறுகின்ற அதிகாரிகளுக்கு தண்டனை வேண்டும் என்றால் தாமரைக்கு வாக்களியுங்கள். பட்டா மாற்ற வேண்டுமா அல்லது முதியோர் பென்ஷன் பெற வேண்டுமா, வருவாய்த்துறை பிரச்சனையா, அந்த பாராளுமன்ற அலுவலகத்தில் மனுக்களை கொடுங்கள். பாராளுமன்ற உறுப்பினரின் சிபாரிசு கடிதம் அவர் மேல் நடவடிக்கை எடுக்க பாராளுமன்ற சபாநாயகருக்கும் இந்திய அரசு பணியாளர் செயலாளருக்கும் அவர் மீது நடவடிக்கை போடும் இது போன்ற அதிகாரிகள் மீது. ஆனால் 99% அதிகாரிகள் நல்லவர்கள், அவர்கள் உடனே செய்து விடுவார்கள். ஒருவேளை நம்முடைய மனு நிராகரிக்கப்பட்டால் அந்த மனுவின் மீது வழக்கறிஞர்கள் துணை கொண்டு சட்டப்பூர்வ நடவடிக்கை எடுக்க உங்களுக்கு உதவி புரிவோம். இருக்கின்ற போன்ற தொகுதி.